Friends, welcome to Geethavin Kaivannam. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா சுட சுட இட்லி தோசைக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்ன சட்னின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி தாங்க. தேங்காய் சட்னியில் நிறைய வெரைட்டிஸ் நம்ம பண்ணலாம். அதில் இந்த மாதிரி நீங்கள் தேங்காய் சட்னி அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியான முறையில் நம்ம சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். சட்னி செய்ய நம்ம இப்போ ஆரம்பிச்சிடலாங்க. நான் கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விடுறேன். எண்ணெய் சூடானதுமே அதில் நான் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு சின்ன சைஸு இஞ்சி துண்டு சேர்த்துக்கிறேங்க. இந்த சட்னி கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும், அதனால தான் இன்றைக்கி கொஞ்சம் நான் காரம் சேர்த்துருக்கிறேன். ஒரு பத்து பச்சை மிளகா போட்டிருக்கிறேன், ஒரு தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த சட்னிக்கு மெயினானது இந்த இஞ்சியும் கருவேப்பிலையும் தாங்க நல்ல வாசனையை கொடுக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு அரை கப்பு தேங்காவும் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூனு உடச்ச கடலை போட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு பல்லு பூண்டு போட்டுக்கணும். இதெல்லாம் போட்டு ஒரு முப்பது செகண்டு வதங்கினா போதுங்க. இது வதங்கினதுமே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இது எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை நாம் மிக்சி ஜாரில் மாற்றி இதுக்கு தேவையான அளவு உப்பும் தண்ணியும் சேர்த்து இப்போ நம்ம சட்னி அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இதை பண்ணால் தனியாக பவுலில் மாற்றிக்கிட்டு நம்ம சட்னி தாளிச்சிக்கலாங்க. இந்த சட்னி கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். நான் அதே கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு காய வச்சுருக்கிறேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டு பொரியட்டுங்க. இது பொரியும் போதே இதில் ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த காஞ்ச மிளகாய் சேர்க்கும் போது சட்னி கொஞ்சம் வாசனையாகவும் இருக்குங்க. இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு சிவந்து வந்ததுமே இதில் நான் கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்து தாளித்து நம்ம சட்னியில் கலந்துக்கலாங்க. இப்போ நம்மளுடைய சூப்பரான தேங்காய் சட்னி இப்போ ரெடி ஆயிடுச்சிங்க. இந்த தேங்காய் சட்னி பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாகவும் அதே சமயம் காரமாகவும் இருந்தால் இந்த சட்னி சூப்பராக இருக்குங்க. இந்த சட்னி பார்த்திங்கன்னா சுட சுட இட்லி தோசைக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும் இந்த சட்னி, அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.